நான் அல்பாவும் உமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்திலே எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியாத்திரா, சர்தை, பில்தேபியா, லவோதீக்கியா என்னும் பட்டணங்களில் உள்ள, வாயிலே நுழைய மாட்டேந்தோ, நீங்க எப்படி எடுத்துக்கணும்? ஆ, நம்முடைய தேவனின் மந்தை சபைக்கு, சிஎஸ்ஐ சபைக்கு, கேத்தலிக்கு சபைக்கு, அப்புறம் ஏஜி சபைக்கு, உங்களுக்கு என்னென்ன பேர்லாம் தெரியுமா? அந்த பேர்லாம் நீங்க போட்டுக்கோங்க. இதுல இருக்கிறத எழுதி எல்லா சபைகளுக்கும் என்ன பண்றாராம், அனுப்ப சொல்றாரு. என்னவா பேசுறது? அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறவர் என்ன பண்றேன், பேசுகிறேன் என்று சொல்லி அனுப்ப சொல்றாரு. பன்னெண்டாவது வசனம், அப்பொழுது என்னுடனே பேசின ஒரு சத்தம் வருது. எங்க என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன். திரும்பின பொழுது திரும்பின போது வந்து பாத்தீங்கன்னா என்ன சத்தம் வருது, ஆனா பார்த்தா அந்த இடத்துல யாரை தான் பார்க்க முடியுது? பார்க்கலாம். அந்த ஏழு குத்து ஒரு சத்தத்தை கேட்டு, என்னோட பேசின சத்தத்தை கேட்டு திரும்பின போது ஏழு பொன் குத்து விளக்குகளையும் அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொன்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும். என்ன அர்த்தம்? இன்னைக்கும் நீங்க தேவனை பார்க்க ஒரு சத்தம் கேட்குது, ஆண்டவரை கொஞ்சம் உங்களை காமிங்க அப்படின்னு சொன்னா எப்படிதான் நீங்க பார்ப்பீங்க? ஆ, ஒரு ரூபத்தில் அவரை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்ப தேவனை பார்க்க வேண்டுமானால் எப்படி தான் பார்க்க முடியும்? இயேசு Christ வாக தான் பார்க்க முடியும். ஏனென்றால் அவர்தான் உங்களுடைய தேவன். இது புரியல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. ஏன் இயேசுவானவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பார்த்து அல்லது தன்னை பார்த்து கேட்டுக்கொண்டிருந்தவர்களை என்னை கண்டவன், ஒருத்தன் கேள்வி வேற கேட்கிறான், பிதாவை எப்படியாவது எங்களுக்கு காண்பீங்க, அது எங்களுக்கு போதும், வாழ்க்கையில அது எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லும்போது ஏன் இப்படி கேட்கிற? என்னை கண்டவன் இவ்வளவு நாள் என் கூட இருந்தோம் எனக்கு தெரியலையா அப்படின்னு ஆண்டவர் கேட்டதனுடைய வார்த்தையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்க. சத்தத்தை கேட்கிறான் யோவான், பெரும் சத்தம், யார் பேசுறா? திரும்பி பார்க்கும்போது மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரை என்ன பண்றான்? பார்க்கிறான். உங்களுக்கு புரிஞ்சா சரி, புரியலன்னா முடிஞ்ச பிறகு கேளுங்க, இப்படியா சங்கதின்னு கேளுங்க.